கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்திருக்க உங்களுக்கு வலுவில்லையா? மத்தேயு 26ஆம் அதிகாரம் 40 முதல் 41 முடிய வசனங்கள். பின்பு இயேசு சீடர்களிடம் வந்து அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு பேதுருவிடம், ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்திருக்க உங்களுக்கு வலுவில்லையா? உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். பிரியமானவர்களே, நம் உயிரை காக்க இறைவன் தன்னுயிரையே பலியாக கொடுத்தார். இறைவன் இந்த பாடுகளை அனுபவிப்பதற்கு முன்பாக கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது தம்முடைய சீடர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு, என்னோடு ஒரு மணி நேரம் கூட விழித்திருக்க உங்களுக்கு வலுவில்லையா என்று கேட்கிறார். ஆம், நாம் வலுவற்றவர்கள்தான். ஆனாலும் நாம் சோதனைகளை மேற்கொள்ள விழித்திருந்து இறைவனிடம் ஜெபிக்கும் போது அதை நம்மால் மேற்கொள்ள முடியும். தன் சீடர்களில் ஒருவரே தன்னை காட்டிக் கொடுக்கப் போகிறார் மற்றும் தான் இந்த துன்பத்தை அனுபவிக்கப் போகும் நேரத்தில் கூட மற்ற அன்பு சீடர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு இயேசுவின் மனம் எவ்வளவாய் பாடுபட்டிருக்கும். ஆனாலும் இயேசு இவை எல்லாவற்றையும் ஜபத்தாலே ஜெயித்தார். இயேசு அதிக நேரம் ஜபத்திலே தனிமையாய் தந்தையோடு உறவாடினார். அவருக்காக நேரத்தை கொடுத்தார். நாமும் துன்ப வேளைகள் மட்டுமல்லாமல் எல்லா வேளையிலும் அதிகமாய் இறைவனோடு நேரத்தை செலவிடுவோம். செல்போன், டிவி, வெட்டி பேச்சு என்று நம் பொன்னான நேரத்தை வீணாக்காமல் ஆர்வமாய் இறைவனை தேடுவோம். பொன்னை கண்டடைவது போல் இறைவனை கண்டடைவோம். விழித்திருந்து இறைவனிடம் ஜெபிப்போம். அன்பு இறைவா, நாங்கள் இந்த உலகிலே சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் வலுவற்றவர்கள். எங்களுக்கு அதிகாலையிலே எப்போதும் உம்மை போன்று ஜெபிக்கும் ஜெப வீரராய் மாற வலுவான உள்ளத்தை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.